தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் 23 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக 9 இடங்களில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நீலகிரி, மதுரை, தென் சென்னை, திருவள்ளூர், வேலூர் ஆகிய 9 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தர்மபுரி, ராமநாதபுரம் மற்றும் தேனி ஆகிய 3 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளனர். பாஜக 11.24% வாக்குகளை பெற்று தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக முன்னேறியுள்ளது. 10.67% வாக்குகள் பெற்றுள்ள காங்கிரஸ் நான்காவது பெரிய கட்சியாக உள்ளது. கோயம்புத்தூரில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை 4.50 லட்சம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் 2.89 லட்சம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் 3.66 லட்சம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் கடந்த 10 ஆண்டுகளில் மோடி தலைமையிலான அரசு ஆற்றிய பணிகளும் படைத்த சாதனைகளும் ஈடு இணையற்றவை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமையேற்று வழிநடத்தி அமோக வெற்றி பெறச் செய்ததுடன் மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்கவிருக்கும் மோடிக்கு பாமக சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளில் அதிகமான சாதனைகளை இந்தியா தங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பதாகவும் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்புவதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.